நண்பர்களுக்கு வணக்கம். பாகம் நான்கில் நாம் பார்த்தோம், இளம் தளபதி ஆரிய கேரளவர்மன் தனது நோக்கத்தில் மிகவும் தெளிவாக இருந்தார். அவருடைய ஒரே இலக்கு சிதைக்கப்பட்ட தர்மசாஸ்தாவின் ஆலயத்தை மீட்டெடுப்பது. இதற்காக Ayyappan மூன்று பிரதான நோக்கங்களை அடைய வேண்டியிருந்தது. ஒன்று, கொள்ளைத்தலைவன் உதயணனின் தாக்குதல்களுக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைத்தது. இரண்டு, தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பது. மூன்றாவது, உதயணனின் தாக்குதல்களால் எரிந்து சாம்பலாகி போன sabarimala கோவிலை மீண்டும் சீரமைத்து புதுப்பிப்பது. இந்த மாபெரும் இலக்குகளை அடைவதற்காக அவர் இராணுவ உதவியை நாட வேண்டியிருந்தது. வெறும் வீரம் மட்டுமல்ல, ஒரு சிறந்த படை தேவை என்பதை Ayyappan உணர்ந்தார். அதற்காக அவர் காயங்குளத்திலிருந்து அம்பலப்புழா, சேர்த்தலை, ஆலங்காடு போன்ற பகுதிகள் வரை ஒரு பயணத்தை தொடங்கினார். Ayyappan முதலில் காயங்குளத்திற்கு சென்றார். அங்கே அந்த காயங்குளத்து மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஐயப்பனை வரவேற்றார். காரணம், அவர் ஐயப்பனை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தார். அவர் ஒரு சூப்பர் ஹியூமன் டீனேஜராகவும் மற்றும் தன்னுடைய குடிமக்களுக்கு ஒரு காவலனாக திகழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தினந்தோறும் கேள்விப்பட்டுக் கொண்டே இருந்தார். அதனால் காயங்குளம் ராஜா எந்த தயக்கமும் இல்லாமல் அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளிக்கின்றார். மேலும் தனது ராஜ்யத்தின் மேற்கு பகுதிகளில் உள்ள களரிகளில் இருந்து, களரிகள் என்று சொல்லும்போது கேரளாவில் படை வீரர்களை உருவாக்கும் இடமாக களரிகள் அமைந்திருந்தன. இங்கே பயிற்சிகள் வழங்கப்படும், பலவிதமான போர் பயிற்சிகள் வழங்கப்படக்கூடிய இடங்களை களரிகள் என்று அழைப்பார்கள். இந்த களரிகளில் இருந்துதான் படை வீரர்கள், எல்லா மன்னர்களுக்கும் தேவையான படை வீரர்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். எனவே தன்னுடைய நாட்டின் மேற்கு பகுதியில் இருந்த களரியில் இருந்த வீரர்களை சேர்த்து கொள்ள ஐயப்பனுக்கு காயங்குளம் மன்னர் அனுமதி வழங்குகிறார். காயங்குளத்திலிருந்து படை திரட்டக்கூடிய பணியானது தொடங்குகிறது. காயங்குளத்திலே தங்கியிருந்து படை திரட்டி முடிந்து அவர் Ayyappan புறப்படுவதற்கு சில நாட்கள் முன்பாக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி அங்கே வந்தடைகின்றது. ஒரு தூதன் வந்து ஒரு செய்தியை சொல்கின்றான். அதாவது, கடலோர பகுதிகளில் பயங்கர கொள்ளையனான வாவர் என்கின்ற ஒரு வேற்று நாட்டவர் தாக்குதல் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை அறிவிக்க ஒரு தூதர் வருகிறார். வாவர் தனது செல்வத்தை கொள்ளையடிக்க வந்ததால் காயங்குளம் அரசர் உடனே ஐயப்பனின் உதவியை நாடுகிறார். தயார் நிலையில் இருக்கக்கூடிய Ayyappan இது ஒரு வாய்ப்பாக, தன்னுடைய தாக்குதலுக்கு வாய்ப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி அமைகிறது. Ayyappan தாக்குதலை தொடங்க மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். காயங்குளம் ராஜாவின் அமைச்சராகவும் துணிச்சலான ஒரு வீரராகவும் இருந்த முல்லச்சேரி குடும்பத்தின் காரணவர். காரணவர் என்றால் கேரளாவில் குடும்பத்தின் தலைவரை காரணவர் என்று அழைப்பார்.
அவர் இந்த சண்டையில் ஐயப்பனுக்கு துணையாக நிற்கின்றார். ஐயப்பனின் வீரர்களுக்கும் வாவரின் வீரர்களுக்கும் கடுமையான யுத்தம் நடக்கின்றது. இதில் Ayyappan வாவரை தோற்கடிக்கின்றார். அப்படி தோற்கடித்ததோடு மட்டுமல்லாமல் தனது வீரத்தால் அந்த வாவரது மனதையும் வென்றார் Ayyappan. ஒரு எதிரி சீடனாக மாறினார். வாவர் ஐயப்பனுடன் நட்பு கொண்டு அவரது படைக்கு துணையாக சேர முடிவு செய்தார். எனவே வாவர் தனது படை வீரர்களுடன் ஐயப்பனின் படையில் சேர்கின்றார். இருவருக்குமான ஒரு நட்பு அந்த இடத்திலே உருவாகின்றது. இப்படியாக Ayyappan ராஜாவின் சம்மதத்துடன் அருகிலுள்ள களரி தலைவர்களையும் வீரர்களையும் புல்லு குளங்கரை என்கின்ற ஒரு ஊரில் உள்ள பரந்த மைதானத்தில் ஒன்று திரட்டினார். காயங்குளத்தை தொடர்ந்து Ayyappan அம்பலப்புழா மற்றும் சேர்த்தலா போன்ற இடங்களுக்கு சென்று இதே போன்ற கூட்டங்களை நடத்தினார். இங்குதான் மேலும் இரண்டு முக்கியமான வீரர்கள் சேர்ந்தார். அவர்கள்தான் சிறந்த போர் வீரர்களும் மலைப்போரில் நிபுணர்களுமான சகோதரர்கள் பெரிய கடுத்தை மற்றும் சிறிய கடுத்தை. இவர்கள் இருவரும் பந்தள ராஜாவின் போர்ப்படையை சேர்ந்தவர்கள். உதயணனின் படைகளை தோற்கடிப்பதில் இவர்களின் பங்கு இன்றியமையாதது என்பதை உணர்ந்திருந்த Ayyappan இந்த சகோதரர்களையும் தன்னுடன் சேர்த்து கொண்டார். இன்றும் மாலை அணிந்து விரதம் இருக்கும் sabarimala ஐயப்ப பக்தர்கள் சரணம் விழிக்கும் போது கடுத்த சுவாமியே என்கிற ஒரு பதத்தையும் உபயோகிப்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஐயப்பனின் படையில் இருந்த முக்கியமான வீரர்களை பற்றி பார்ப்போம். முதல் வீரராக வாழ்ச்சண்டையின் மாஸ்டர்களாக கடுத்தர் சகோதரர்கள் இருக்கின்றார்கள். சிறந்த வில்லாளர்களாக தலப்பற வில்லன், தலப்பற மல்லன் அப்படிங்கிற பேர்ல ரெண்டு பேரு சிறந்த வில்லாளர்கள் இருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியா மிகச்சிறந்த போர் வீரரான வாவரும் இணைந்திருக்கிறார். இப்படியாக ஐயப்பனின் படை தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் Ayyappan சேர்த்தலாவை என்கிற இடத்துல தங்க நேர்ந்தது. அங்கே சீரப்பன் சிரமூப்பன் என்கின்ற ஒரு களரி ஆசானின் களரியில் அவர் சில நாட்கள் தங்கியிருந்தார். அந்த சீரப்பன் சிரமூப்பன், அதை ஒவ்வொரு களரிக்கும் ஒரு தலைவர் இருப்பார். அவரது தலைமையிலேயே அந்த ஏரியா, அந்த அந்த இடங்கள், அந்த களரி, அந்த வீரர்கள்லாம் அவரது கட்டுப்பாட்டிலே இருப்பார்கள். அங்கு தங்குவதற்கான இடங்கள் எல்லாம் அந்த களரி இருக்கக்கூடிய இடத்திலேயே இருக்கும். இதுதான் அந்த களரியினுடைய அமைப்பு. இப்படி சேர்த்தலாவில் Ayyappan தங்கியிருக்கும் போது சீரப்பன் சிரமூப்பன் என்கின்ற களரி ஆசானின் களரியில் தங்கியிருக்கும் போது அந்த ஆசானின் மகள் ஐயப்பனின் அழகிலும் வீரத்திலும் மயங்கி அவர் மீது காதல் கொண்டாள். தன் காதலை அவள் ஐயப்பனிடம் முன்மொழிந்து கூறுகின்றாள். Ayyappan அவளுக்கு அறிவுரை வழங்குகிறார். அதாவது அவர் காதல் என்கிற எண்ணத்திலோ அந்த மாதிரியான ஒரு இதிலே அவர் இல்லை என்றும், அவர் யுத்தம் செய்வது, படை திரட்டுவது என்கின்ற ஒரு அவருடைய கொள்கை, அவருடைய நோக்கங்களை பற்றி தெரியப்படுத்தி, அன்புடன் அதை எடுத்து எம்பி ஆழமான அறிவுரையும் கொடுத்து அந்த பெண்ணின் மனதை ஆன்மீக நிலைக்கு மாற்றியது மாற்றுகிறார். அவளும் ஐயப்பனின் சீடர்களில் ஒருவராக மாறுகின்றாள். இந்த சீரப்பன் சிறமுப்பன் என்கின்ற களரி தலைவரின் மகள். எதிரிகளை நண்பர்களாக மாற்றி காதலை ஞானமாக மாற்றிய இந்த இளம் தளபதியின் இராணுவம் இப்போது தயாராகிவிட்டது. உதயணனுக்கும் ஐயப்பனுக்கும் இடையிலான இறுதி போருக்கான முழு தயாரெடுப்பை Ayyappan தொடங்குகின்றார். இனி வரும் பாகத்தில் இந்த இவர்களது படையெடுப்பு வெற்றி பெற்றதா, இவர்கள் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்கொண்டார்கள், இவர்களால் உதயணனை இந்த படை வீரர்களை மட்டும் வைத்துக்கொண்டு உதயணன் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொள்ளைக்கூட்ட தலைவனை வெல்ல முடியுமா என்பது பற்றிய விவரங்களை எல்லாம், இந்த பற்றிய நிகழ்ச்சிகளை எல்லாம் சுவாரஸ்யமான பல விஷயங்களுடன் அடுத்த பாகத்தில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் subscribe பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் இந்த வீடியோக்கள்ல, கமெண்ட்டுகள்ல, பின்னூட்டங்கள்ல போட்டு விடுங்க. இதனுடைய முந்தைய பாகங்களையும் இந்த சேனல்ல பாருங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.